ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய Instagram account வந்து லாக் ஆயிடுச்சு. நான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் வருது. நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன், வரவே மாட்டுது. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லி பாருங்கள். என்னோடய அக்கௌண்ட் வந்து காட்டன் குவாலிட்டி. நானும் வந்து இப்போ 2 நாளாக வந்து என்னோடய அக்கௌண்ட் லாக் ஆனதுலேருந்து எப்படி என்ன எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப என்னோடய ஃபோட்டோ இமேஜஸ் மட்டும்தான் வருது, அக்கௌண்ட்டுக்குள்ளே போகுது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் பார்க்குறம்போது பார்த்திங்கன்னா ஜென்ரல் ரீஃப்ரெஷ் not loaded இந்த மாதிரி வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு இதை எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட என்னோடய அக்கௌண்ட் வந்து சூப்பராக போயிட்டு இருந்தது, நல்லா ரீச் ஆகிட்டு இருந்தது. எல்லாமே இப்போ லாக் ஆனது மாதிரி தான் ஆகிப்போச்சு. இது வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. என்னோடய அக்கௌண்ட் நேம் வந்து காட்டன் குவாலிட்டி. அந்த ஃபேஸ் மட்டும்தான் வருது, மற்றபடி எதுவுமே வர மாட்டுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்களேன். நீங்கள் வந்துட்டு எப்படி ஹெல்ப் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. நானும் வந்து 2 நாளாக வந்து தலை பிச்சுட்டு உட்காந்துருக்குறேன், எந்த வேலையும் செய்ய முடியாமல். ஏன்னா இதில் ஒன்லி சாரீஸு ட்ரெஸ்ஸு மட்டும் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது சரி பண்ணிட்டு போட்டுட்ருந்தேன். அப்டேட் பண்ணவே முடியல என்னால் வந்துட்டு. அப்புறம் வந்து பிக்சரும் எதுவுமே ஆட் பண்ண முடியல. ஆனால் ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கோட வந்து இதை அட்டாச் பண்ணவே முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த மாதிரி வந்தால் எப்படி சரி பண்ணுறதுன்னு கொஞ்சம் வந்து எனக்காக வந்து அந்த லிங்க்கை வந்து சென்ட் பண்ணி விடுங்க. நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்கள் அட்வைஸ் பிரகாரம் நானும் ரெடி பண்ணி பார்க்குறேன். இப்படி வருது. நானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளாக வந்து இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் யாராவது வந்து சொல்லுங்களேன், எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி சரி பண்ணுறதுனே ஒன்றும் புரிய மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். சில நேரத்தில் வந்து சரி பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி லாக் ஆச்சுன்னு எனக்கும் தெரியல. பட் நம்மளோட இது பார்த்திங்கன்னா மெயில் ஐடி எல்லாமே இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. பட் வந்து என்னால் அடுத்த ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணி வைக்கவே முடியல. பார்த்திங்கன்னா நேம் கூட வந்து வருது, எல்லாமே வருது. ஆனால் அதுக்குள்ளே போகவே முடியல. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா we sorry something went wrong please try again அப்படின்னு தான் கேட்குது. நேமெல்லாம் வருது, ஃபாலோவர்ஸ் அன்ஃபாலோவர்ஸ் எல்லாமே கரெக்டாக நிற்கிது. எனக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட இந்த அக்கௌண்ட் ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச நேம் வந்துட்டு இது. எனக்கு விடுறதுக்கும் மனசு இல்லை வந்துட்டு. சரி எப்படி சரி பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது QR code வரைக்குமே வருது, எல்லாமே வருது. அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எப்படி எடுக்கிறதுன்னு தான் தெரியாமல் உட்காந்துட்ருக்குறேன். உள்ளரே போக முடியல, எனக்கு அக்கௌண்ட்டு லோட் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. Please help me. எப்படி இந்த அக்கௌண்ட் லாக் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நானும் வந்து எல்லா விதத்தில் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எல்லாமே லாக்காகி லாக்காகி நிற்கிது. 2-3 நாளாக உள்ளார போய் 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 வெளியில் ரிட்டர்ன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
பேஜ் வந்து லோட் பண்ணவும் முடியல. அந்த அக்கௌண்ட் நம்பர் ஃபாலோவர்ஸ் அடுத்த ஒர்க்கை பண்ணவே முடியல. எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே சரி பண்ணவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் அப்படியே வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஸ்டெப்.